மின் நுகர்வோர் புகார் தெரிவிக்க மண்டலம் வாரியாக வாட்ஸ் ஆப் எண்கள். மின் நுகர்வோர் தங்கள் புகார்களை மண்டலம் வாரியாக கொடுக்கப்பட்டுள்ள வாட்ஸ் ஆப் எண்களில் தெரிவிக்கலாம் என மின்வாரியம் அறிவித்துள்ளது. இது தொடர்பாக தமிழ்நாடு மின்வாரியம் வெளியிட்ட அறிவிப்பு. விழுப்புரம், கடலூர், திருவண்ணாமலை 9445855768. சேலம், ஈரோடு, நாமக்கல் மாவட்டங்கள் 9445851912. சென்னை மாவட்டம் 9445850829. கோவை, திருப்பூர், நீலகிரி 9442111912. திருநெல்வேலி, தூத்துக்குடி, கன்னியாகுமரி 8903331912. காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, திருவள்ளூர் 9444371912. மதுரை, திண்டுக்கல், தேனி, ராமநாதபுரம், சிவகங்கை 9443111912. திருச்சி, தஞ்சாவூர், பெரம்பலூர், அரியலூர், புதுக்கோட்டை, திருவாரூர், நாகப்பட்டினம், கரூர் 9486111912. இந்த வாட்ஸ்ஆப் எண்களில் மின்நுகர்வோர் புகார் தெரிவித்து நிவாரணம் பெற்றுக் கொள்ளலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.